Vijay Saravanan அவர்கள் தலைமையிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு களம் காண வந்துள்ள தமிழக வெற்றிக் கழகத்தின் தோழர்கள் அனைவரையும் வரவேற்றவனாக உரையை துவங்குகின்றேன். இன்று தமிழகத்திலே மட்டுமல்ல, தேசம் முழுவதும் நிலவி கொண்டிருக்கக்கூடிய அரசியல் சூழ்நிலையிலே மக்களுக்கு ஒரு நம்பிக்கை நட்சத்திரமாக, இயக்கத்திலே வாடக்கூடிய மக்களுக்கு ஊக்கம் தரும் விதமாக இன்று ஒரு அரசியல் பேரியக்கத்தை தளபதி அவர்கள் தொடங்கியுள்ளார்கள். இது நிச்சயமாக வரவேற்கத்தக்க ஒன்று. கண்டன கோஷத்திலே ஒரு வார்த்தையை பதிவு செஞ்சாங்க, நடிகர்களை கேலி செய்யும்னு. அதற்கு முதலாவதாக பதில சொல்ல கடமைப்பட்டிருக்க. ஏன்னா நடிகர் என்ற வகையிலே ஒரு அரசியல் பேரியக்கத்தை துவங்கியவரை சுருக்குவதை ஏற்றுக்கொள்ள முடியாது. தமிழகமும் திரைத்துறையும் பின்னி பிணைந்தது, தமிழக அரசியலும் திரைத்துறையும். ஏன்னா தமிழ் மட்டும்தான் இயல் தமிழ், இசை தமிழ், நாடக தமிழ்னு முத்தமிழாக உள்ளது. நாடக தமிழோட நவீன வடிவம் தாங்க சினிமா. சினிமானா என்ன? கூத்தாடி என்று சொல்லி சுருக்கக்கூடியதும் நடிகர் என்று கேலிப்படுத்தக்கூடியதும் அல்ல. நாடக தமிழின் நவீன வடிவம் சினிமா. ராஜராஜ சோழரின் வரலாறா இருக்கட்டும், இல்ல வீரபாண்டிய கட்டபொம்மனுடைய வரலாறா இருக்கட்டும், நல்லது கெட்டது எல்லாத்தையும் நாடக தமிழ் என்ற சினிமாவின் வாயிலாக தான் மக்கள் தெரிஞ்சுக்கிட்டாங்க. அதோட நவீன வடிவம் தான் சினிமா. இன்று ரசிகர்கள்லாம் ஓட்டு போட மாட்டாங்கன்னு சொல்லி மக்கள் நீதி மய்யம் தலைவர் கமல் சொன்னதா ஒரு அறிக்கையில படித்தேன். அவருக்கு வேணா அது பொருந்தும். கோவை தெற்குல தோத்து போனாரு, வானதி சீனிவாசன் மயிரிழையில தோல்வியை தழுவினாரு. ஆனா தளபதி அவர்களுக்கு அது பொருந்து என்பதுல அணுவளவு நம்பிக்கை இல்லை. அதாவது நல்லா புரிஞ்சுக்கோங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தமிழக முதல்வர் என்று இங்க சூளுரை நிகழ்த்துறாங்க. ஆனா ஒரு விஷயத்த சொல்லிக்கிறேன், என்று முதல் மாநில மாநாடை அறிவித்தாரோ அன்றே அவர் மக்களின் மனதிலே முதல்வராக நிலை பெற்று விட்டார். இன்னும் மிச்ச மீதி நீங்க ஆள்காட்டி விரல்ல அரசியல் சட்ட ரீதியாக தேர்வு செய்து பதவி ஏற்பு மட்டும்தாங்க மீதம் இருக்கு. மக்கள் மனதில் அவர் முதல்வராக பதவியேற்றுட்டாரு. வேண்டுமென்றால் ஒன்னே ஒண்ணு சொல்றேன், இது வேடிக்கையா எடுத்துக்கிட்டாலும் சரி, நீங்க வேணும்னா ஓட்டு போடக்கூடிய வயதா பதினாறுன்னு மாத்தி பாருங்க. இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் டெபாசிட் போயிடும், டெபாசிட்டே போயிடும் எதிர்த்து நிற்கக்கூடிய கட்சிகளுக்கு. இன்று என்னுடைய பையன் மட்டுமல்ல, என்னுடைய தோழர்கள் மட்டுமல்ல, வயது வித்தியாசம் பாராமல் புரட்சி தலைவருக்கு பிறகு அதையும் மிஞ்சி வயது வித்தியாசத்துக்கு துறைகளுக்கு அப்பாற்பட்டு ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு தலைவரை சினி ஃபீல்டு சினிமா என்று சுருக்குவதை ஏற்றுக்கொள்ள முடியாது. அது மட்டுமல்ல, அவருடைய கட்சியோட கட்டமைப்பு இந்தியாவுக்கு ஒன்றியத்துக்கே ஒரு எடுத்துக்காட்டாக சமூக நீதியின் அடிப்படையில் நிர்வாகத்தை கட்டமைச்சிருக்காங்க. ஜாதி அடிப்படையில் என்று விமர்சனம் வந்த போது விமர்சனத்தை தூக்கி குப்பையில போட்டுட்டு நாங்க சமூக நீதியை பின்பற்றுவோம் என்று அறிவிச்சிருக்காங்க. குறிப்பா சிறுபான்மை மக்களுக்கு என்று தனித்துறை கிடையாது, நீங்களும் பொது அரசியல்ல பங்கு பெறுங்கன்னு சொல்லி அனைவருக்குமான துறைகளை உருவாக்கி ஒரு சமூக நீதி கட்டமைப்பை கொண்ட ஒரே அரசியல் பேரியக்கமாக இன்னைக்கு தமிழக வெற்றி கழகம் தான் இருக்கு. இதுல யாரும் மறுக்க முடியாது. இன்னும் சொல்ல போனா இதுல மிக முக்கியமான ஒரு விஷயத்தை இங்க நான் பதிவு பண்ணணும். விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சேர்ந்த அண்ணன் வன்னியரசு அவர்கள் ஒரு கருத்தை பதிவு பண்ணியிருக்காங்க. ஒய் பிரிவு பாதுகாப்பு தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் தளபதிக்கு வழங்கப்பட்டது சம்பந்தமா. ஒய் பிரிவு பாதுகாப்பு என்பது மத்திய உள்துறை அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய தரவுகளின் அடிப்படையிலே வழங்கக்கூடிய ஒரு பாதுகாப்பு. இது யாருக்கு வழங்குவாங்கன்னு கேட்டீங்கன்னா உள்துறையோட உளவுத்துறை இருக்கு, ஐபி போன்ற ஏஜென்சிகள் இருக்கு, அவங்க கொடுக்கக்கூடிய தரவுகளின் அடிப்படையில் வழங்குவாங்க. ஏன்னா தேசத்தோட சட்டம் ஒழுங்க காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு ஒய் பிரிவுக்கு உண்டு. இன்று தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் தளபதி எங்கே போனாலும் மக்கள் திரள் அபரிமிதமா இருக்கு. இதுல வந்து அவருக்கு வேண்டப்பட்டவர்கள் வரலாம், விஷமிகளும் வரலாம், சமூக விரோதிகளும் வரலாம். ஆனா ஒரு மிகச்சிறிய கீறல் அவருக்கு ஏற்பட்டாலும் தமிழகத்துல சட்டம் ஒழுங்கு கேள்விக்குறியாகும் என்ற அடிப்படையிலே ஓய்வு பிரிவு பாதுகாப்பு வழங்கப்பட்டதை வன்னி அரசு கொச்சைப்படுத்தும் விதமாக, வன்னியரசு அவர்களே, உங்களுடைய இயக்கத்தின் மீதும் உங்களுடைய தலைவர் மீதும் மிகுந்த மரியாதை வைத்துள்ள சிறுபான்மை சமூகத்தைச் சேர்ந்தவர்கள். உங்கள் அம்பேத்கரின் கொள்கைகளால் அரசியலை செய்யக்கூடிய உங்கள் தலை உங்கள் தலைவரின் பெயரை சொல்லிக்கொண்டு அர்ஜுன் சம்பத் இதை பேசியிருக்கலாம், அண்ணாமலை பேசியிருக்கலாம், வருத்தப்பட போறதில்ல, அதுல எந்த ஆச்சரியமும் இல்ல. வன்னி அரசு சிறுபான்மை மக்களால் பாதுகாப்பு என்று எழுதி கொடுத்து ஒய்பிரிவு பாதுகாப்பை பெற்றார் என்று சொல்வதை இந்த இடத்துல கண்டனத்தை பதிவு பண்ணிக்கிற. இப்ப நான் களத்துடைய தலைப்புக்கு வர மும்மொழி கொள்கை எதிர்ப்பு. இந்த மும்மொழி கொள்கை எதிர்ப்பு என்பது இந்தி எதிர்ப்பு என்று திரிக்கப்படுகிறது. இந்திய எதிர்க்கல, நல்லா புரிஞ்சுக்கோங்க, இந்திய எதிர்க்கல, இந்தி திணிப்பை எதிர்க்கின்றோம், இந்தியை திணிக்கப்படுவதை. அண்ணாமலை கூட இப்ப சமீபத்தில் ஒரு பேட்டியில சொல்லியிருந்தாரு, தலைவர் நடத்தக்கூடிய பள்ளியில வந்து இந்தி நடத்த இந்தி தான் சொல்லி தராங்க, அதை பத்தி யாரும் கண்டுக்கல, அவர் நடத்தக்கூடிய பள்ளியிலே இந்தி சொல்லி தராங்க, தளபதி நடத்தக்கூடிய பள்ளியிலே. அண்ணாமலையாரே சாலையில நின்று சாட்டையில அடிச்சுக்கிட்டா இப்படிதான் யோசிக்க தோணும். இது உங்களோட பிரச்சனை. அவர் நடத்தக்கூடிய பள்ளியில இந்தி சொல்லி கொடுக்கறத அவரு அவங்க பெத்தவங்களை முடிவு பண்ணட்டும், அரசாங்கம் நிர்பந்திக்க கூடாது என்பதுதான் இங்க எதிர்ப்பு. மூன்றாவதாக ஒரு மொழியை நிர்பந்திக்காத. எல் முருகன் சொல்றாரு, கும்முடி பூண்டியை தாண்டலாம் தமிழ் இருக்காதாம். ஏங்க இவருக்கு உலகம் தெரியுமா? இல்ல நேத்து தான் பிறந்து வந்தாரா? இந்திய பெருங்கடலை தாண்டி இலங்கை சென்றாலும் தமிழ் உண்டு, வங்காள விரிகுடாவை தாண்டி சிங்கப்பூர் சென்றால் அங்கே ஆட்சி மொழி, மலேசியாவின் நாணயத்தில் தமிழ் உள்ளது. உலகம் முழுவதும் இருநூறுக்கும் அதிகமான நாடுகளில் பேசப்பட பேசப்படக்கூடிய மொழி தமிழ் மொழி. இந்திக்கு எங்க இருக்கு? இந்திய நாங்க தாழ்த்தல, தமிழோட ஒப்பீடு செய்யாத இந்தியா செம்மொழியான தமிழை உலகின் முதலிடம் என்று வர்ணிக்கப்பட்ட தமிழினத்தை இந்தியோட ஒப்பீடு செய்யறதை ஏத்துக்க முடியாது. நாங்க கும்மிடி பூண்டு தாண்டி திட்டுனா கூட தெரியாதான், திட்டு வாங்குறது யாருன்னு இந்தியாவுக்கே தெரியும். கும்மிடி பூண்டி இல்ல, இந்த தஞ்சையில வந்தா கூட திட்டு வாங்குறது யாருன்னு இந்தியாவுக்கே தெரியும். ஆனா கும்மிடிய பூண்டிய பூண்டியை தாண்டி போயிடாதீங்க, திட்டு உழுவுங்கிறாரு எல் முருகன். அப்புறம் இந்த சமூக வலைதளங்கள்ல கூட ஒரு அம்மா பேசுனுச்சு, பிறவியிலேயே நாங்க வந்து மூளை அதிகமா வளர்ந்து வெளியேறி மிகப்பெரிய நாலேஜ் உள்ளவங்க.